ஹலோ நண்பர்களா, சகோதர சகோதரி, எப்படி இருக்கீங்களா?
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டுல கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுட்டு மாடி வீடு கட்டி பங்களா கட்டி லாஸ்ட்ல காரை வாங்கி வச்சுக்கிட்டு ஊர்ல போய் 50 வயசு 60 வயசுக்கு மேல உட்காந்துட்டு வாழ்ற வாழ்க்கை வாழ்க்கை இல்லை.
தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதம்மா.
அங்க போய் ஊர்ல போய் உட்காந்துட்டு 50 வயசுக்கு மேல உட்காந்து மருந்தும் ஜீனி, நல்ல ஜீனி கூட போட்டு டீல நல்ல சக்கரை கூட போட்டு சாப்பிட முடியாது, சுகர் வந்துடும்.
யாரோடு யார் வந்தது, நாம் போகும் போது யாரோடு யார் செல்வது?
அது வாழ்க்கை கிடையாது. கஞ்சோ கூழோ குடிச்சு இருக்கிறத வச்சுக்கிட்டு மனைவி மக்களோட கூரை வீடோ மாடி வீடோ இருக்கிற ஓட்டு வீடோ இருக்கிற வச்சுக்கிட்டு மனைவி மக்களோட சந்தோஷமா நோய் நொடி இல்லாம வாழ்றோமே, அதுதான் வாழ்க்கை.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
புரிஞ்சுங்க. ஊர்ல 500 ரூபா சம்பாரிச்சிங்களா, அந்த 500 ரூபா தந்தாவில செலவு பண்ணிட்டு குடும்பத்தை ஓட்டுங்க. உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்குள்ள கடவுள் கொடுத்த ரஜக்கு, அந்த ரஜக்கை வச்சு தான் குடும்பத்தை ஓட்டுன்னு ஆண்டவன் எழுதியிருப்பான். வெளிநாட்டில் தான் சம்பாதிக்கணும் கிடையாது. அந்த கண்டிப்பா உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வந்துச்சுன்னா அந்த குடும்பம் உங்களுக்குள்ள ரஜக்கு தான், அதுதான் செய்ய முடியும். நீங்க என்ன தான் பரண்டு உருண்டாலும் முடியவே முடியாது. அது ஆண்டவன் என்ன எழுதிருக்கோ அதுதான், அந்த தான் நடக்கும். அதனால நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னா ஊர்லேயே இருந்து வாழுங்க. கண்டிப்பா வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது இந்த படிச்சுட்டு நல்ல பதவியில இருக்கிறவங்க, நல்ல பொறுப்புல உள்ளவங்க, அதிக சம்பளம் வாங்குறது தான் வெளிநாட்டு வாழ்க்கை. சாதாரணமா லேபருங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கிடையாது. மீண்டும் மீண்டும் நீங்க முன்னேற முடியாது, மீண்டும் மீண்டும் கீழே தான் போகணும்.
யாரார்க்கு என்ன வேஷமோ இங்கே, யாரார்க்கு எந்த மேடையோ?
நீங்க 40,000 சம்பளம் வாங்கினா 40,000 உங்களுக்கு சாப்பாடுக்கும் குடும்பத்துக்கும் உங்களுடைய வரவு செலவு கரெக்டா இருக்கும். இன்னும் பெரிய ஆளாலாம் ஆக முடியாது. தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க.
ஆடும் வரை கூட்டம் வரும், ஆட்டம் நின்றால் ஓட்டம் விடும்.
நிம்மதியான வாழ்க்கை ஊர்ல இருந்து 500 ரூபா சம்பாரிச்சா அதான் வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை. நோய் நொடி இல்லாம நல்லதுமா இருக்கலாம். பாய், புரிஞ்சுக்கொள்ளுங்க.
தாயாலே.